அழகன் திரைப்படத்தில் கதாநாயகன் தன்னை ஏமாற்றி விட்டதாக அவர் மீது காட்டும் கோப காட்சியில் பரதநாட்டியம் ஆடியவாறு, கண்களில் கோபத்தை காட்டியவாறு, விரக்தியான வசனங்கள் பேசியவாறு அவர் நடிக்கும் காட்சி உலக சினிமாவில் சிறந்த நடிப்பின் உச்சம். பல திரைப்படங்களில் அவர் கண்கள் ஆயிரம் கதைகள் சொல்லும். திரையில் மற்ற நடிகைகள் அழும் காட்சியையோ, சிரிக்கும் காட்சியையோ, அதிரடி காட்சியையோ ரசிகர்களை முழு திரையையும் பார்க்க வைக்கும். ஆனால் இவர் நடிக்கும் காட்சிகளில் அவர் கண்களை மட்டுமே பார்க்க வைக்கும். அந்த அளவிற்கு தன் உணர்வுகளை கண்களாலேயே வெளிப்படுத்தி சினிமாவில் தனக்கென தனி முத்திரையை பதித்து ரசிகர்களின் நித்திரை கெடுத்த சித்திரை மாதத்து நிலா நடிகை பானுப்ரியா அவர்கள் 1967ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி ஆந்திராவில் ராஜமுந்திரிக்கு அருகிலுள்ள ரங்கம்பேட்டா என்ற கிராமத்தில் தெலுங்கு குடும்பத்தில் பாண்டு பாவு மற்றும் ராகமாளிகா அம்மையாருக்கு மகளாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மங்கபானு என்பதாகும். பின்னர் இவரது குடும்பம் தமிழ்நாட்டின் சென்னைக்கு குடிபெயர்ந்தது. இவருக்கு மூத்த சகோதரர் கோபி கிருஷ்ணா என்பவரும் ஒரு தங்கை சாந்திப்பிரியா என்பவரும் உள்ளனர். சாந்திப்பிரியா 1990களில் திரைப்பட நடிகையாகவும் இருந்திருக்கின்றார். 1983 முதல் 1995ஆம் ஆண்டு வரை ஒரு சகாப்தத்துக்கு மேலாக சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தவர். மெல்ல பேசுங்கள் என்ற திரைப்படத்தில் 1983ஆம் ஆண்டு cinema கதாநாயகியாக அறிமுகமானார். பின்னர் அவர் தெலுங்கு படமான சிதாராவில் தோன்றினார். அந்த ஆண்டு தெலுங்கில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது பெற்றார். பின்னர் 1985ஆம் ஆண்டு மர்ம திரைப்படமான அன்வேஷனாவில் பறவையியல் நிபுணராக நடித்தார். 1986ஆம் ஆண்டில் தோஸ்தி துஷ்மனி என்ற படத்தின் மூலம் இந்தி திரைப்படத்திலும் அறிமுகமானார். ஸ்வர்ண கமலம் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 1988ஆம் ஆண்டு இந்திய சர்வதேச திரைப்பட விழா மற்றும் ஆன் ஆர்பர் திரைப்பட விழாவின் இந்திய பனோரமா பிரிவில் திரையிடப்பட்டது. பானுப்ரியா சிறந்த நடிகைக்கான இந்தியன் எக்ஸ்பிரஸ் விருது, சிறந்த நடிகைக்கான நந்தி விருது மற்றும் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது என தெலுங்கில் நடித்ததற்காகவும் பெற்றிருக்கின்றார். ஆராரோ ஆரிராரோ மற்றும் அழகன் ஆகிய தமிழ் வெற்றி படங்களில் அவரது நடிப்பு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றுத்தந்தது.
நடிகை பானுப்ரியா அவர்கள் பல மொழிகளில் சுமார் 111க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் தெலுங்கில் 55 திரைப்படங்களிலும், தமிழில் 40க்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும், 14 இந்தி திரைப்படங்களிலும், சில மலையாளம் மற்றும் கன்னட திரைப்படங்களில் நடித்துள்ளார். தன்னுடைய 17வது வயதில் நடிக்க ஆரம்பித்தார். இவருடைய முதல் தமிழ் திரைப்படம் மெல்ல பேசுங்கள் என்ற திரைப்படமாகும். 1983ஆம் ஆண்டு வெளியானது. தெலுங்கில் இவர் நடித்த முதல் திரைப்படம் சித்தாரா என்ற திரைப்படமாகும். இதுவும் 1983ஆம் ஆண்டு வெளியானது. பரத நாட்டியத்தில் சிறந்து விளங்கியதால் பெரும்பாலான இவருடைய திரைப்படங்களில் நடனமாடும் கதாபாத்திரமாகவே அமைந்தது. இவருடைய நடிப்பும் நடனமும் சக கலைஞர்களால் பாராட்டப்பட்டது. இவர் தற்போது பல தொலைக்காட்சி தொடர்களை நடித்து வருகின்றார். தன் கண்களால் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிறந்து விளங்கினார். அதன் காரணமாக இவருடைய ஐடெக்ஸ் விளம்பரமானது மிகவும் பிரபலமானது. அமெரிக்காவை சார்ந்த விருது பெற்ற புகைப்பட கலைஞரும் பிரபல பரதநாட்டிய கலைஞருமான சுமதி கௌசலின் மகனுமான ஆதர்ஸ் கௌசல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார். தற்போது பானுப்ரியா அவர்கள் சென்னையில் வசித்து வருகின்றார். நடிகை பானுப்ரியா அவர்கள் நடித்த தமிழ் திரைப்படங்களை காணலாம். 1983ஆம் ஆண்டு மெல்ல பேசுங்கள், 1985ஆம் ஆண்டு தென்றல் தொடாத மலர், 1989ஆம் ஆண்டு ஆராரோ ஆரிரரோ, 1990ஆம் ஆண்டு சிறையில் பூத்த சின்ன மலர், 1991ஆம் ஆண்டு புது மனிதன், கோபுர வாசலிலே, சத்திரியன், பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், அழகன், பிரம்மா, தளபதி, தைப்பூசம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு மகுடம் என்ற திரைப்படத்திலும் பரதன், தெற்கு தெரு மச்சான், சுந்தரகாண்டம், பங்காளி, அமரன், காவிய தலைவன், வானமே எல்லை, நீங்க நல்லா இருக்கணும் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு பிறந்த வீடா புகுந்த வீடா, மகராசன், முற்றுகை, கோகுலம், உழவன், ராஜதுரை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு சக்கரவர்த்தி, தலைமுறை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் தலைமுறை என்ற திரைப்படம் 1998ஆம் ஆண்டு நடித்த திரைப்படமாகும். அதே ஆண்டு ஆஹா என்ற திரைப்படத்தில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு என்றென்றும் காதல், அதே ஆண்டு ஆனந்த பூங்காற்றே, 2000ஆம் ஆண்டு அன்னை, 2001ஆம் ஆண்டு ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி, அதே ஆண்டு தாலிகாத்த காளியம்மன், 2002ஆம் ஆண்டு நைனா, 2004ஆம் ஆண்டு ஜெய், அதே ஆண்டு ஜோர், 2004ஆம் ஆண்டு செல்லமே, 2007ஆம் ஆண்டு ஒரு பொண்ணு ஒரு பையன், அதே ஆண்டு பொல்லாதவன், 2008ஆம் ஆண்டு தீக்குச்சி, 2012ஆம் ஆண்டு என் பெயர் குமாரசாமி, அதே ஆண்டு த்ரீ ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவை அனைத்தும் Bhanupriya அவர்கள் தமிழில் நடித்த திரைப்படங்களாகும். தெலுங்கிலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். அதையும் காணலாம். 1983ஆம் ஆண்டு சித்தாரா, 84ஆம் ஆண்டு ரவுடி, ராமாயணంలో பகவான் தான் அவர் நடித்த தெலுங்கு திரைப்படங்களை காணலாம். 1983ஆம் ஆண்டு சித்தாரா, ரவுடி, எடுருலேனி மொனகல்லு ஆகிய திரைப்படங்களிலும், 1984ஆம் ஆண்டு ராமாயணம் லோ பாகவதம் என்ற திரைப்படத்திலும், Palnati Puli, James Bond 999, Chathurangam, Grihalakshmi, Ille Devatha போன்ற திரைப்படங்களிலும், 1985ஆம் ஆண்டு ஜான்சிராணி, மொகுடு பெல்லாலு, முகடு டோங்கா, பங்காரு சிலுகா, பிரேமிஞ்சி பெல்லாடு, ஜுவாலா ஆகிய திரைப்படங்களிலும், அதே ஆண்டு கர்ஜனா, குடும்ப பந்தம், இல்லலிகோ பரீக்ஷா, ஆத்மபலம், அமெரிக்கா அல்லுடு, அன்வேஷனா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு விஜேதா, பலே மித்ருலு, மாஞ்சி மனசுலு, பிரதிப வந்துடு, ஸ்வர்ண மேகலா, கோனசீமா குர்ராடு, காஷ்மோரா, தோஸ்தி துஷ்மனி, ஆலாபனா, அபூர்வா சகோதரலு, அனாதிகா ஆதடி, அனுசுயம்கிரி அல்லுரு, சதஸ்தாவு மகுடு, ஸ்ரீனிவாச கல்யாணம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு சங்கரவாதம், பிரேமா சாம்ராட், இன்சாப் கி புகார், பிரேமா தி பாலு, சக்கரவர்த்தி, கார்த்திகை பௌர்ணமி, குட்கார்ஸ், டோங்கா மொகுடு, அல்லரி கிருஷ்ணய்யர், தர்மபத்தினி, ஜெபு டோங்கா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு மேர் மெட்டின்டேஜ், பாரதம்லோ பாலச்சந்திரலு, நியாயநிகி சிகிச்சா, அக்னி கரட்டாலு, திரகப்பட்ட தெலுங்கு பித்தா, தமாச்சா, கைதி எண் 786, திரிநேத்திரலு, ஸ்வர்ண கமலம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் என 2017 வரை அவர் நடித்துக் கொண்டிருந்தார். தற்போது பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். இந்திய சினிமாவில் தன் நடிப்பு திறமையாலும் தன் அழகாலும் தனக்கென தனி முத்திரை பதித்த நடிகை. அவர் நடித்த அழகன் திரைப்படத்தில் பரதநாட்டியம் ஆடியவாறு அவர் நடிக்கும் அந்த காட்சி என்றைக்கும் ரசிகர்கள் மனதிலிருந்து நீங்காது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நடிகைக்கான உதாரணமாக அந்த ஒரு காட்சி போதும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.